நந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநா ஹயக்ரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் நேரில் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேரலுக்கு அஸ்ட்ரோ கே பணிவான நமஸ்காரங்கள் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்துக்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வந்து முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் எப்படி இருக்குது அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தினுடைய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் அப்படின்னு மூணு வகையாக பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோமே ஆனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்ரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த மாதிரி இந்த வாரம் அமைஞ்சிருக்கு இந்த வாரத்தில் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பிரகாரம் அதாவது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவான் வக்கரகதி அடையிற சதயம் மூன்றாம் பாதத்திலிருந்து வக்ரம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ரெட்ராகேஷன்னு சொல்லக்கூடியது திரும்பரார் அப்படின்ற மாதிரி சொல்லுவார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் சித்ரா நட்சத்திரம் ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி வரலும் போகிறார் தனுசு ராசினா உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரலும் அதனால் வந்து ராசியில் ஆரம்பித்து ராசின்றது சித்ரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் முடிகிற நேரத்தில் தான் ஆரம்பிக்கிறார் கிட்டத்தட்ட இந்த வாரத்தை துலாம் ரிச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிகள்லேயும் ட்ராவல் பண்ணுறார் இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு ஆனால் இந்த வாரத்தில் ஏகாதசி இது ஒரு பெரிய விசேஷம் மைனவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஏற்றமான காலம் இது என்ன எண்ணிக்கை அப்படின்னா பதினெட்டாம் தேதி ஏகாதசி வருது அதாவது எப்பொழுதுமே வந்து சர்வ ஏகாதசி அப்படின்றது வந்து பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை தான் இருக்குது இருந்தாலும் ரொம்ப கம்மியான நாழிகை விநாழிகை இருக்குது ஏகாதசி அதனால் ஏகாதசி சூரிய உதயம் ஆகும்போதே ஆகிறதுனால ரொம்ப விசேஷம் அதனால் அதைத்தான் ஏகாதசின்னு எடுத்து பண்ணணும் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் பத்தொம்போதாம் தேதி அன்றைக்கி பிரதோஷ விரதம் இருக்கணும் அதாவது கஷ்டங்கள் நீங்குவதற்காக எல்லா விதமான வெற்றிகளும் வர்றதுக்காக சிவபெருமானை வேண்டி அன்னைக்கு வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு கேட்ட நட்சத்திரம் மாத கேட்ட நட்சத்திரம் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது ரொம்பவும் விசேஷம் இந்த வாரத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை பௌர்ணமி சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகை பாகைகள் இருக்கிறது அது ஒரு பெரிய விசேஷம் நூற்றி எண்பது பாகைனா மீனத்திற்கு வரும்போது அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அதாவது தனுசுக்கு வரும்போது ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா சூரியன் வந்து இப்போது மிதுனத்தில் இருக்க சமசப்தம்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு வரும்போது சந்திரன் அது வந்து பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி மூணாம் தேதி பார்த்தாள்னா அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும் அவமாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா மூன்று நட்சத்திரங்களோ மூன்று திதிகளோ ஒரே நாளில் வர்றதை அவமாகம்னு சொல்லுவோம் இந்த இன்றைக்கி பார்த்தேன்னா அந்த இருபத்தி மூணாம் தேதி இன்றைக்கி ஆனால் அவமாகம் திதியில் வருது பிரதமை திதி சூரியன் உதித்த உடனே இருந்து ரொம்ப வினாழிகைகள் ரொம்ப கம்மியாக இருக்குது ஒரு முப்பது நிமிஷம் கூட இல்லை அந்த அன்னைக்கு ஆறரை மணியோடு வந்து பிரதமை முடிஞ்சு விடுறது த்விதியை வந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு நாழிகை இருக்கும் அதனால் அடுத்த நாள் காத்தால் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே த்விதியை முடிஞ்சிடும் அடுத்த நாள் காரத்தால் சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தேன்னா திருத்தியை வந்துடும் அப்படி பொழுது மூன்று திதிகள் வர்றதுனால இதை வந்து அவமாகம் அப்படின்னு சொல்கிறது இந்த அவமாகத்தில் வந்து பொதுவாகவே நல்ல காரியங்கள் செய்ய மாட்டான் இப்போ நல்ல விசேஷ காரியங்கள் சுப காரியங்கள் செய்கிறத தவிர்த்துருவான் அதுதான் அவமாகத்தில் ரொம்பவும் முக்கியமான விஷயம் சரி இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம் சந்திராஷ்டமத்தை பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ரிஷவ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரமம் இருக்குது சந்திராஷ்டிரமம்னால் நீங்கள் பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்தில் அதாவது பிறந்த ராசியிலிருந்து இன்றைய கோச்சார ராசியில் சந்திர பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இல்லை சந்திராஷ்டமத்தினால என்ன ஆகும்னா மதிகாரகன் மயங்கி இருக்கும் பொழுது கண்டிப்பாக மதி கிடக்கூடிய வாய்ப்பு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் பிரயாணம் வேண்டாம் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்குண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதும் திருமண திருமஞ்சனத்துக்கு ஏதாவது அபிஷேகத்தை கொடுத்துட்டு போகிறது பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் சரி இந்த என்னுடைய சேனல் பார்த்துன்னு இருக்க வாழ்க்கைக்கு பார்த்தேன்னா நீங்கள் எங்களுக்கு அஸ்ட்ராலஜிகள் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய நம்பர்ஸ் காலிங்கில் போயின்னு இருக்கும் மொபைலில் ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸனுடைய நேம் அனுப்புங்க முதல்ல நான் சந்தி என்ன இருக்குது அதாவது சந்திரனுடைய சந்தி என்ன இருக்குது என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கார் அப்படின்றத பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு லக்ன சந்தி இருக்கா ராசி சந்தி இருக்கா ராசியில் பாத சந்தி இருக்கா நட்சத்திரத்தில் இது எல்லாத்தையும் பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன இன்றைய கோச்சார நிலைமையில் என்ன இருக்குது எப்படி இருக்குது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்களுடைய விளைவு என்னன்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இன்றைய காலகட்டத்தில் என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம்ன்றதையும் சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை கட்டிவிட்டு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்னு பார்ப்போம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதரை புனர் பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான் புத பகவான் உங்களுடைய ராசியில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது விசேஷம் அதை தவிர பார்த்தா சுக்கரனோட சேர்த்து இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் ஏன்னா அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியும் ஆட்சி பெற்று போய் சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் ஒன்று அஞ்சு ஒம்பது மகாலட்சுமி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றமான வாரமாக இந்த வாரம் உண்மையே போகிறது உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் முயற்சி ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் சுப செலவுகள் வரும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் பதினொன்றாம் இடத்தில் ஆறாம் பதினொன்றாம் இடத்துல வந்து ஆட்சி பெற்று இருக்கிறதன் மூலியமாக பார்த்தேன்னா செவ்வாய் ஆட்சி பெற்று போயிருக்கார் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பண்றவர்களுக்கு பெரிய ஏற்றம் அதாவது ரியல் எஸ்டேட் பண்றவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த ரியல் எஸ்டேட் ப்ரோக்கர்ஸ் அவளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகாமல் போதும் வேலையில் உங்களுக்கு ஒரு ஏற்றம் கிடைக்கும் வேலையில் ஏற்றம் அப்படின்னா ப்ரமோஷன் கிடைக்கும் ப்ரமோஷன் சார்ந்து ஒரு உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக வெரிஃபை பண்ணி வாங்கிறது பெரிய விசேஷம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு வெளிநாடு வெளி மதத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் பன்னெண்டில் குரு பகவான் இருக்கிறது மூலியமாக சுக செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் இந்த வாரம் பிறக்கும் பொழுதே அதாவது பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் இந்த வாரம் பிறக்கிற போதே சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுக்கு புதிய பதவி புகழ்ந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிற புது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புதுசாக கடன் வாங்குவீங்க வீடு வாங்குறதுக்குன்னு கடன் வாங்குவீங்க வீட்டை சார்ந்த கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இடையாலும் சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார் எட் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றம் பௌர்ணமி யோகம் வேறு இருக்குது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும் அதுவும் ஐடி துறையில் இருக்கிறவா அதை தவிர வந்து ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணவா அதை தவிர இந்த கவிஞர்கள் கட்டுரை எழுதுகிறவங்க ஆர்ட் டைரக்டர்ஸ் இவ்வாறுகள்லாம் பெரிய யோகமான காலமாக இந்த வாரம் அமைய போகுது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஏழாம் இருக்கக்கூடிய சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தையும் குடும்பத்திற்காக சில சில செலவுகளையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகுது முதத்தில் இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமும் பா பத்தாம் இடம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்குது ராசி மூன்று கிரகங்கள் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது நாளாக சிறு சிறு பிரச்சனைகள் அஷ்டமத்து சனி போயும் வந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருந்தது இப்போ அது படிப்படியாக வளர்த்தி நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்வில் கொடுக்கும் அதை தவிர பார்த்தேன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு போய்ட்டு வாங்கும் ஏன்னா விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு அங்கே வந்து வெத்தலை மாலை போடுவோம் விநாயகருக்கு வெத்தலை மாலை போடுவோம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகிறது ஏன்னா இந்த வாரத்தில் பார்த்தேன்னா ஏகாதசியும் வருது பௌர்ணமியும் வருது பௌர்ணமி வர்றதுனால சா இந்த சத்யநாராயண கோவிலுக்கு போயிட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும் அப்படின்றது சொல்கிறேன் லோகா சமஸ்தா சுகினோ பவந்தூ நன்றி நமஸ்காரம்